இரண்டாவது பாசனம் மையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருகைகள் கேடுகிறோ பார்க்கடலுள் பைய துயர்ந்த பரம நடிப்பாளி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையத் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் திருக்குறளை ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் திருமால் கண்ணனாக அவதரித்த பாடியில் வாழும் சிறுமிகளே நாம் இந்த உலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்கு செய்த பாவையின் நோன்பு இந்த விரதம் ஆகும் இதன் வழிமுறைகளை கேளுங்கள் முதலில் விரதம் இருப்பவர்கள் நெய் உண்ணக்கூடாது பால் குடிக்க கூடாது அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும் கண்ணில் மை தீட்டக்கூடாது மலர்கள் சூடக்கூடாது மார்கையில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம் செயல்களை மனதாலும் சொற்களை சொல்வது நினைக்கூடாது என்பதால் பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவிற்கு தர்மம் செய்ய வேண்டும் இவ்வாறு உடலையும் மனதையும் சுத்தமாக்குவதை ஆண்டாள் கடமையாக கருதுகிறாள்